அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல மிக அழகாக சொல்லுகிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார், தம்முடைய ஜனங்களை சமாதானப்படுத்துகிறவராயிருக்கிறார். சோதனைகள் வரும்போது, நம்மை சூழ்ந்து நிற்கிற கவலைகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது நாம் மிகவும் சோர்ந்து போகிறோம். ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த சோதனை? எதற்கு ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை? எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே? என்னை மட்டும் ஏன் ஆண்டவரே? அப்படி என்று நம்மை நாம் நொந்து கொள்ளுகிறோம், ஆண்டவரை நொந்து கொள்ளுகிறோம். அன்னை தெரேசா அவர்கள் சொல்வார்களாம், சோதனை எனக்கு கொடுக்காதீர்கள் என்று நான் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதில்லை, மாறாக சோதனை தாங்கிக் கொள்வதற்கு பலத்தை தாரும். ஆம், நம்முடைய ஜெபங்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சோதனை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, பிரச்சனை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, பாடு எனக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிப்பதை விட, எனக்கு பாடுகளை தாரும், பிரச்சனைகளை, ஆனால் அவைகளை தாங்கிக் கொள்ள பலத்தையும் தாரும், அவைகளை ஜெயிக்க பலத்தையும் தாரும் என்று கேட்க வேண்டும். பக்தனாகிய யோபு அவனுக்கு வந்த சோதனையை நாம் பார்க்கும் பொழுது தன்னுடைய குழந்தைகளை எல்லாரையும் இழந்து போனான். ஆடு மாடுகள், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவன் இழந்து போய் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறான். நின்று கொண்டு அவன் புலம்புகிறான். இத்தனை சோதனைகள் வந்த பிறகு, இத்தனை பாடுகள் வந்த பிறகு நான் ஆண்டவருக்கு காத்து கொண்டிருக்க என் பலன் எம்மாத்திரம்? என் பலன் கற்களின் பலனோ, என் மாம்சம் வெண்கலமோ என்று சொல்லி தன் பலத்தை குறித்து அவன் புலம்புகிறான். பாடுகள் வரும்போது மனிதர்கள் சோர்ந்து போகிறார்கள். ஆபத்து நேரத்தில் நம்முடைய பலன் குறுகி போகிறது. பயத்தினால், சுற்றி இருக்கிற சூழல்களினால் பலன் குறைந்து போகிறது. என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து போகிறார்கள். அதனால் தான் இங்கு பக்தனாகிய யோபு சொல்கிறான், என் பலன் கற்களின் பலனோ, என் மாம்சம் வெண்கலம் போல மிகவும் உறுதியாக இருக்க முடியுமோ? என் பலனும் குறைந்து போகிறது, நான் பலன் எம்மாத்திரம் என்று புலம்புகிறான். நமக்கும் சோதனை வரும்போது நம்முடைய பலத்தை இழந்து விடுகிறோம். நாம் பலனற்றவர்களைப் போல பிதற்றுகிறோம். நம்முடைய பலத்தினால் நம்மை இடை கட்டி கொண்டு, ஆண்டவரே எனக்கு இன்னும் பலத்தை தாரும் தாங்கிக் கொள்வதற்கு, இன்னும் நான் முன்னேறி செல்வதற்கு பலத்தை தாரும், இன்னும் ஆண்டவரை இவைகளை மேற்கொள்வதற்கு பலத்தை தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு நாம் முன்னேறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.